ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைக்கு வந்து நம்ம புவனேஸ்வரி தாயாருடைய வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த தாயாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சகலவித சம்பத்துகளும் நமக்கு அம்பாள் வந்து நமக்கு அருள் புரிவா அப்படின்ற மாதிரி நேற்றைய பதிவு வந்திருந்தது. அதனால் பார்க்காத மக்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா ரொம்ப அற்புதமான வழிபாட்டு முறை. நிறைய மக்கள் நாங்களும் நாங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமையிலேருந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப நிறைவாக இருந்தது. காமாட்சி அம்மன் பூஜை செய்யாதவங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவில் நமக்கு வந்து புவனேஸ்வரி சகோதரிக்கு நடந்த முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்க்க போகிறோம். அதோட புவனேஸ்வரின்ற பெயர் வச்சிருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லியிருந்தாலே அதற்கான அர்த்தம் என்னன்றதையும் நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அதனால பல பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகமாக என்னவா இருந்துச்சுன்னா, இப்போ குத்து விளக்கு வைத்து இந்த பூஜை செய்யணும்னு சொல்லியிருந்தோம். அப்படி ஒரு சிலரால் குத்து விளக்கு வைத்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இந்த மாதிரி மண் அகல விளக்கே பார்த்தீங்கன்னா 5 முகம் கொண்டது இருக்கும். இதை நீங்கள் வைத்து கூட பயன்படுத்தி நீங்கள் அழகாக தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டு முறையை செய்யலாங்க. சரி, அதோட புவனேஸ்வரின்ற பெயர் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பாக்கியசாலிகள்னு சொல்லியிருந்தாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா, புவனேஸ்வரின்ற பேர் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வந்து வைக்கப்பட்ட பேராக இருக்காது. அது பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தமாகவும், அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளும் ஆசீர்வாதமும் புவனேஸ்வர் தாயாருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து நிறைஞ்சிருக்கும். இப்போ இந்த வந்து சாதாரணமாக ஒரு விஷயமா நினைக்காம நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு முறையாவது புதுக்கோட்டையில் உள்ள ஸ்ரீ புவனேஸ்வரி தாயாரை போய் நீங்கள் தரிசனம் செய்துட்டு வரணும். உங்கள் பேர் உங்கள் நட்சத்திரம் சொல்லி அங்கே அர்ச்சனை செய்துட்டு வர்றது ரொம்பவே விசேஷங்க. பொதுவாகவே இந்த புவனேஸ்வரின்ற பெயர் வச்சிருக்கவங்க எல்லாருமே நம்ம வந்து புதுக்கோட்டையில் உள்ள புவனேஸ்வரி தாயாரை போய் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. அவ்வளோ தூரம் உங்களால் போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக சென்னையிலே நிறைய இடங்களில் வந்து இருக்காங்க அம்மா. தாயாருடைய சன்னதி எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு வாங்க. இதுக்கப்புறமா நீங்கள் போய் தாயாரை வழிபாடு செய்யும்போது அம்மாவுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு கனெக்ட் வந்து மிகப்பெரிய ஒரு அளவிலும் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வார்த்தைகளே இருக்காது. தாயாரை நீங்கள் தரிசனம் செய்யும் போது அப்படி ஒரு உணர்வு இருக்கும். இது யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாருமே வந்து தாயாரை வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் இந்த பெயர் கொண்டவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விசேஷம் அப்படின்றத வந்து நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், நாம் அடுத்த வாரத்துலேருந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. இந்த பூஜையை எடுத்து செய்ததற்கு பிறகு உங்களுக்கே தெரியாமல் தாயாரை போய் திடீர்னு பார்க்குற பாக்கியம் வந்து தாயார் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையோடு இந்த பூஜை முறையை நீங்கள் எடுத்து செய்யுங்க. அப்புறம் வந்து நான் அடுத்த வாரம் பூஜை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அப்போ நான் செய்கிறத ஒரு வீடியோ பதிவாக எடுத்து கொடுக்கட்டுமா வேண்டாமான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நான் அதை பதிவாக எடுத்து நான் மந்திரங்கள்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத ஒரு வழிமுறையோடு அந்த பதிவு வந்து கொடுக்குறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் நான் வந்து வீடியோ பதிவு கொடுக்குறேங்க. சரி, இப்போ நாம் வந்து புவனேஸ்வரி சகோதரிக்கு நடந்த முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போமா?
புவனேஸ்வரி சகோதரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் முருகப்பெருமானுடைய சஷ்டி விரதத்தை பற்றி அவங்களுக்கு தெரிய வருது. அப்போவே அவங்க வந்து விரதம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக என்ன இருக்குன்னா, அவங்களும் அவங்க கணவரும் வந்து எப்பவும் ஒற்றுமையோடு இருக்கணும், அவருக்கு வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்குன்றதுனால அந்த பழக்கம் வந்து அவர் நிறுத்திடணும் அப்படின்றத அவர் பெரிய வேண்டுதலாக வச்சு சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எடுத்த உடனே நமக்கு விரதம் இருந்துட்டா உடனே எல்லாமே கிடைச்சிருமா? போன சஷ்டிக்கு இருந்து ஒரு வருடமாக அவங்க வழிபாடு செய்ததன் பலனா இந்த சஷ்டியில் அவங்களுக்கு கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. இந்த அற்புதம் இந்த சகோதரி மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சகோதரியும் சொல்லியிருந்தாங்க. போன வருஷம் சஷ்டி விரதம் நிறைய கடன் பிரச்சனை எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க. போன வருஷம் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு அம்மா வீடு தேடி வந்து நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, நான் இருக்கும்போதுன்னு சொன்னாங்களே, ஞாபகம் இருக்க அந்த வார்த்தை சொன்னது. அந்த சகோதரி இன்னைக்கு இப்போ எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, போன வருஷம் நான் அழுதேன், அப்போ நான் இருக்கிறேன் உன் கடனுக்கு அப்படின்னு வந்து ஒரு அம்மா சொன்னாங்களே, அது முருகன் சொன்ன வாக்கா, இந்த வருடம் எல்லா கடனையும் நான் அடிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த சகோதரி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இப்போதான் நான் அந்த சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கு, இன்னும் நிறைவேற்றலை அப்படின்னா யாரும் கவலைப்படாதீங்க, அடுத்த சஷ்டிக்குள்ளே எல்லாமே நிறைவேறிடும், சரியா? அதே போலதான் இந்த சகோதரிக்கும் வந்து அவங்க கணவர் வந்து இந்த குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வரணும் அப்படின்றது இவங்களுக்கு பெரிய வேண்டுதலாக இருக்கு. போன வருஷம் சஷ்டி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச மறுநாள் வந்து திருக்கல்யாணம்ல, அன்னைக்கு திருக்கல்யாணத்தப்போ இன்னும் அவங்களால மறக்க முடியாது. ஆனால் வீட்டில் சரியான சண்டை, கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை. அந்த நாளை இன்னுமே என்னால் மறக்க முடியாது. ஆனால் இந்த வருடம் வந்து நான் முருகப்பெருமானோட பெரிய வேண்டுதல் ஒன்று வச்சுருந்தேன். என்னன்னா, நான் அசைவத்தையே நான் விட்டுடுறேன், என்னுடைய கணவர் வந்து இந்த குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வந்துட்டாலே எனக்கு போதும், அந்த பழக்கத்தை அவர் விட்டுட்டாருன்னா நான் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருப்பேன், நான் மட்டும் என் குடும்பமே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் வச்சு சகோதரி வந்து இந்த அசைவத்தை விட்டுட்டாங்க. இப்போ இதை கேட்குற ஒரு சிலர் வந்து அப்போ நானும் விட்டுட்டுமா, நான் விட்டுட்டாலே என் கணவர் வந்து இந்த மாதிரி குடிக்கிற பழக்கத்தை விட்டுருவாரா அப்படின்னு யாரும் அந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்லக்கூடாது. அதாவது இந்த சகோதரி செய்தாங்கன்றதுக்காகலாம் நாம செய்யக்கூடாது. உங்களுக்காக உணர்த்துவார் முருகப்பெருமான், நீ இதை இப்படி செய்தன்னா கண்டிப்பாக நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு வந்து உங்களுக்காக முருகப்பெருமான் உணர்த்துவார். நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு சில சகோதரிகள் நானும் வேண்டிக்கிட்டேன், என் கணவர் வந்து குடிப்பழக்கம் நிறுத்தவே இல்லை, ஆனால் நான் அசைவம் சாப்பிட்றதே இல்லை, எனக்கு அது எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நான் இவருக்காக விட்டுட்டேன் இவருக்காக விட்டுட்டேன், அந்த ஏக்கம் வந்து உங்களுக்குள்ளே வரவே கூடாது. நீங்களா மனசறிஞ்சு முருகனிடம் வந்து மன்றாடி நான் என் குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷத்தோட இருக்கணும், அவர் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு அவர் நல்ல மனிதனாக அவர் இருக்கணும் அப்படின்னு நீங்க முருகனிடம் கேட்டு அவர் உத்தரவு கொடுத்தால் நீங்க இருங்க. சரியா? சரியா? அது அப்படிதான் வந்து சகோதரி இருந்திருக்காங்க. அதனுடைய பலனா வந்து உடனே அதுவும் நடந்துடாது, தெரியல உங்களுக்கு. எவ்வளோ போராட்டத்திற்கு பிறகு இப்போ அவர் வந்து அந்த குடி பழக்கம் பக்கமே போகல. அதன் மூலயமா அந்த சஷ்டி விரதம் இருந்ததுல நிறைய நிறைய அற்புதங்கள். ஒரு நாள் அவங்களுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3 கண்டம் வந்திருக்கு.
குழந்தை வந்து வண்டியிலேருந்து கீழே வந்து பெரிய பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்காங்க. அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணும்போது பஸ்ஸில் மாட்டிகிட்டு இருப்பாங்களாம், அதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே ஹாலில் அப்படி படுத்துட்டு இருக்கும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபேன் வந்து லீஃப் வந்து உடஞ்சி தம்பியோட வயிற்று மேலே வந்து விழுந்திருக்கு. ஒரே நாளில் 3 கண்டம், அந்த 3 கண்டத்தில் அந்த குழந்தைய வந்து முருகன் காப்பாற்றிருக்காரு. இவங்க முருகன்கிட்ட வந்து கேட்குறாங்க, முருகா நீ தானே என் குழந்தைய காப்பாற்றின, நீ தாயா என் குழந்தைய காப்பாற்றின, நான் உனக்கு இருந்த விரதங்கள் எதுவுமே பொய்த்து போகலை அப்படின்னு வந்து இவங்க சொல்லி அழும்போது முருகனிடம் வந்து பூ விழுந்திருக்கு. அப்போது இதுதானே சாட்சி, அவர் நம்ம கூட இருந்து என் குழந்தைய நான் காப்பாற்றினேன்றதுக்கு இதை விட வேற எப்படி வந்து நமக்கு சொல்ல முடியல. இது போல பல அற்புதங்கள் சகோதரிக்கு நடந்திருக்கு.
அவங்க அசைவம் வந்து முழுக்கவே தவிர்த்துட்டாங்கன்றதுனால இந்த சஷ்டி விரதத்தில் வந்து 6 நாட்கள், அதாவது 7 நாட்கள் தொடர்ந்து வந்து ஒரு வேளை உணவை மட்டும் தவிர்த்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது உடம்பு ரீதியாக. அதனால் வந்து ஒரு வேளை உணவை மட்டும் தவிர்த்துட்டு மீதி 2 வேளை சாப்பிட்டுட்டு அவங்க இந்த சஷ்டி விரதத்தை தொடர்ந்துருக்காங்க. ஆனால் சகோதரிக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு கவலை என்ன தெரியுமா? அவங்களுக்கு கரெக்டாக சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிற அந்த நாள்லேருந்து ஃபுல்லாகவே வீட்டு தூரமான அந்த நாள் வந்துருச்சு. ஆனால் என்ன பண்ணுறது எது தெரியல. சஷ்டிக்கு அவங்க இருக்கணுன்றதை விட திருக்கல்யாணத்தை பார்க்கணுன்றதான் சகோதரியோட மிகப்பெரிய விருப்பமாக இருந்திருக்கு. மனக்கோலத்தில் என் முருகனை நான் பார்க்கணும், முருகா எனக்கு கரெக்டாக ஒரு 10 நாள் தள்ளி வரணுமே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்ற மாதிரி புலம்பி தீர்த்துருக்காங்க. ஆனால் எல்லா மாதமும் கரெக்டாக அவங்களுக்கு டேட் ஆகுறது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா 10-15 நாள் கிட்ட தள்ளி, அதாவது அவங்க தீபாவளி மகாலட்சுமி பூஜை செய்திருக்காங்க, சஷ்டியை நல்லபடியாக முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, திருக்கல்யாணமும் அழகாக பார்த்துருக்காங்க. இதற்கு இடையில் ஒரு நாள் பாருங்கள், கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வீட்டுக்கு கரெக்டாக பாம்பு வந்திருக்கு. அதுவும் பூஜை அறைக்கு வந்து முருகன் படம்லாம் வச்சுருக்கிற இடத்துலலாம் அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருக்கு. அதுவும் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்துட்டு போயிருக்காரு. இங்கே பாருங்களேன், இன்னொரு ஒரு அற்புதம் என்னென்னா, நல்லா கவனித்து பாருங்கள், பாபாவுடைய அந்த நிழல் கரெக்டாக அப்படியே சாஷ்டாங்கமாக முருகப்பெருமான் நிற்கிறாரு, பக்கத்தில் தாயாரும் நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகான ஒரு வடிவமைப்பு பாருங்களேன். அது சஷ்டி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் வந்திருக்கு. அதில் மீனாவும் தெரியுது, வராகி அம்மனோட முகமும் தெரியுது, ஆஞ்சநேயரோட முகமும் தெரியுது. ரொம்ப விசேஷமான ஒரு பட்டாம்பூச்சியாக இருந்தது. இதே போல் எங்கள் வீட்டுக்கும் ஒரு முறை வந்திருந்தது. நான் அதை ஃபோட்டோ எடுத்தேன், ஆனால் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். உண்மையாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க அந்த பட்டாம்பூச்சி. அந்த பூஜை நேரத்துக்கு வந்தது, அது ரொம்ப விசேஷமாக இருந்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, சகோதரியுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையே ஐயனை திருக்கல்யாண கோலத்தில் பார்க்கணுன்றதான். அதுலேயும் இன்னொரு ஒரு சந்தோஷம் என்னென்னா, போன திருக்கல்யாணத்தை போய் இவங்களுக்கும் கணவருக்கும் சரியான சண்டை. அதில் சாப்பிடாம கொள்ளாமல் சாமியை பார்த்ததும் பார்க்காம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ரோலேயே அழகாக கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து 2 பேருமே அழகாக அமர்ந்து திருக்கல்யாணத்தை பார்த்துருக்குறாங்க. ஐயனுடைய
அன்னதானமும் சாப்பிட்டுட்டு இந்த சஷ்டியை என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக முருகன் எழுதி கொடுத்துருக்காரு. இத்தனை நாட்கள் எனக்கு வீட்டு தூரமானால வந்து தள்ளி கொடுத்து இவ்வளோ அழகான இது மனக்கோலத்தில் ஐயனை பார்க்குற பாக்கியம் கொடுத்தாரு. அதோடு என்னோட வேண்டுதலும் நிறைவேற்றி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சகோதரி அவர் அவ்வளோ ஒரு பூரிப்பாக சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ பெரிய அற்புதத்தை சொல்கிறதுக்கு அவங்க ஏன் தயங்கினாங்க அப்படின்னா, இது எப்படி சொல்கிறதுன்னு தயங்கிட்டு இருக்கும்போது தான் அந்த பெயர் கொண்டவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியே ஆகணும். அப்போ பிரபஞ்சத்தின் வாயிலாக அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல், இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தெய்வம் நம்ம கூட தான் இருக்குது, நம்ம சொல்கிறத எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது வந்து எவ்வளோ ஊர்ஜிதமாகுதில்ல. ஒரு சில சகோதரிகள் கேட்டாங்க, இப்போது பிரபஞ்சம் எப்படிங்க நம்மக்கிட்ட பேசும், கடவுள் எப்படி நம்மக்கிட்ட பேசுவாங்க, அது எப்படி நம்ம உணர்றது, அதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்றாங்க. அதாவது இப்போ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கீங்க, கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடந்துடணும், எனக்கு இது வந்து கை கூடி வரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோன்னு வைங்களேன். அது சம்மந்தமாகவே யாராவது ஒருத்தவங்க வேற யார்கிட்டயே பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீ நினச்சதெல்லாம் நடக்கும், எல்லாமே கை கூடி வரும். ஆனால் அந்த வார்த்தை உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, வேற யாராவது இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க. ஆனால் அது உங்கள் காதில் விழும். இதுதான் இந்த பிரபஞ்சமாகட்டும் கடவுளாகட்டும் உங்களுக்கு சொல்கிற பதில் இதுதான், நீ நினச்சது நடக்கும். இல்லை நம்மக்கிட்ட இப்போது நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது சாமி கிட்ட இருந்து பூ விழுதுல, அதுவுமே நீ செய்த பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன், உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்ன்றதுக்கான சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறி. இப்படி தான் தெய்வம் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. இப்படி தான் ஒரு சின்ன சின்ன விஷயத்தின் மூலமாக நம்ம வந்து உணர்ந்து நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நம்ம பேச பேச அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ வலிமைகள் உண்டு. நாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அழகாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் அதை முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய பதிவை உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்துருங்க. உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.